ஹலோ மக்களே, welcome to Telly Talks. மகாநதியை பொறுத்த வரைக்கும் இந்த ட்ராக்கை வந்து சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும் போது செம்மையாக இழுப்பாங்க. இந்த எபிசோட் ரொம்ப ட்ராக் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது அதை ஃபாஸ்ட்டாக வந்து கொண்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு இன்னைக்கு எபிசோடில். வெண்ணிலாவை பார்த்ததுமே என்ன இது இவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோஷனை கொண்டு வந்துட்டாங்களே, பரவாயில்ல ட்ராக் பண்ணாமல் போகுது. ஸோ கண்டிப்பாக இன்னொரு ப்ரோமோவை வித்தின் எ டேல நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதே சேம் காஸ்டியூம் எல்லாமே பார்க்கும்போது பிரவீன் சார் ஷேர் பண்ண அந்த பிக்சர் வந்து இன்னைக்கு எபிசோட்ல வர இருக்கு. ஐ மீன் அதாவது நாளைக்கு எபிசோட்ல கன்ஃபார்மாக வந்துடும். அதர்வைஸ் நாளையோட ப்ரிவியூவில் கண்டிப்பாக அதை வந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா அது வந்து நைட்ல வந்து எடுத்த ஒரு சீன். இப்போ காவேரி வந்து கங்கா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஈவன் அவர் வந்து தாத்தா பாட்டிக்காக தான் என்ன கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க அவசர அவசரமான்ற விஷயத்த கூட சொல்லிட்டாங்களே தவிர்த்து கான்ட்ராக்டை பத்தி எதுவுமே இன்னும் சொல்லலை. ஈவன் ப்ரொமோலேயே வந்து கங்கா சொல்லுவாங்க, அதுக்காக என்ன ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க போறியா அப்படின்லாம் வந்து கோவமா கேட்பாங்க இல்லையா. ஸோ நாளைக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க். இப்போ கங்கா என்னதான் வந்து காவேரிக்கு அட்வைஸ் பண்ணாலுமே அவங்க மனசுல இருக்க ஒரே விஷயம் வெண்ணிலாவை பத்தின ட்ரூத்தை விஜய்க்கு ரிவீல் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு எல்லா சைட்ல இருந்துமே ப்ரெஷர் இருக்கு அண்ட் கில்ட்டியாவுமே ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவருடைய எக்ஸை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுமே ஏன் இன்னும் சொல்லலாம் அப்படின்னு விஜய் நினைச்சுப்பாரோ அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீலிங் காவேரிக்குள்ள வந்துருச்சு. ஸோ அதை சொன்னாதான் அவங்களுடைய மனசே வந்து ஃப்ரீ ஆகும், ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. கங்கா வந்து அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க, டேரக்டா விஜய் கிட்டேயே அதை பத்தி பேசுவாங்களா, அதர்வைஸ் இன்னைக்கே வந்து நம்ம காவேரி மூலமா எல்லா உண்மைகளும் விஜய்க்கு தெரிய வருமா, இல்ல கங்கா மூலமா தெரிய வருமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. Because நிறைய நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம், பட் என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம டேரக்டர் அண்ட் ரைட்டர் சாருக்கு தான் தெரியும், ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கு தான் தெரியும். அண்ட் இது வரைக்கும் பிரவீன் சார் வந்து இந்த மாதிரி பிடிஎஸ்லாம் ஷேர் பண்ணும்போது அந்த எபிசோட்ஸ் டெலிகாஸ்ட் ஆகும்போது நமக்கு வந்து எப்படி சொல்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சீன்ஸோடைய அந்த பிடிஎஸ் பிக்சர் தான் அவங்க இது வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஷெடியூல்லே பார்த்தீங்கன்னா அந்த பர்த்டே பிக்சர் ஸ்டார்டிங்ல வந்து விஜய் காவேரிக்காக சர்ப்ரைஸ் கொடுத்தாங்களே அந்த பிக்சர் ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்ட அந்த பிக்சர், இப்போ வந்து இந்த பிக்சரையுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. So listen to the lyrics அப்படின்னு சொல்லிட்டு கண்ணான கண்ணே நீ கலங்காதடி அந்த லிரிக்ஸ் எல்லாமே வந்து நம்மளை கேட்க சொன்னாங்க. ஸோ காவேரி விஜயை பார்த்து ஏதோ சொல்கிறாங்க, அதுக்கு விஜயோடைய மைண்டில் இருக்கிறது தான் அந்த சாங்கோடைய லிரிக்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்ச அதில் விஜயுமே கொஞ்சம் சேடாக தான் இருப்பாங்க. மேபி வெண்ணிலாவை பற்றின உண்மைகள் விஜய்க்கு தெரிஞ்ச பிறகு இந்த சீன் வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வெண்ணிலாவை பர்த்டேக்கு கொண்டு வருவாங்களோ விஜயோட பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான். பட் எனக்கு என்னமோ முன்னாடியே, அதாவது இன்னைக்கு எபிசோட்லேயே இன்னைக்கு அந்த காஸ்டியூம்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து விஜய்க்கு தெரிய வந்துடும் அந்த ட்ரூத் அப்படின்னு தோணுது. ஏன்னா அந்த நைட் சீனுக்கு முன்னாடி விஜய் கன்ஃபார்மாக காவேரியை காணும்னு தேடுவார் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கு மார்னிங் ரெட் கலர் காஸ்டியூம்ல இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நைட்ல எப்பவுமே கேஷுவல் வியர் தான் இருப்பாங்க இல்லையா. ஸோ நைட் ட்ரெஸ் மாதிரி அந்த டிஷர்ட்ல இருக்காங்க, ஒயிட் கலர் டிஷர்ட்ல. ஸோ அந்த ட்ரெஸ்ஸோட தான் எனக்கு தெரிஞ்சு யமுனா வீட்டுக்கு போய் மேபி சர்ச் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக கங்கா கண்ணில் பட்டு கங்கா மூலமாக உண்மை தெரிய வந்தது பிறகு காவேரியோட விஜய் அண்ட் காவேரியோட மீட்டப் இருக்கும். அப்போ விஜய் வந்து ஸ்ட்ராங்கான ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் காவேரிக்கு கொடுப்பாருன்னுமே தோணுது. ஏன்னா வந்து யார் வந்தாலும் இனிமேல் நீ தான் காவேரி, எனக்கு என்னை விட்டு போயிட மாட்டல அப்படின்னு மேபி ஏதாவது டைலாக்ஸ் வரலாம். ஸோ அதுக்கு காவேரி கன்சோல் பண்ணுற மாதிரி இந்த சீன் இருக்கலாம். ஏன்னா வந்து இது சாதாரண சீனாக இருக்கும்னு எனக்கு தோணலை. இந்த பிக்சர்லாம் அப்பயே வந்து நம்ம பிரவீன் சார் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கான்ஃபிடென்ட்டுமே இருக்குது. ஸோ பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த பிடிஎஸ்ல தான் நம்ம ராகினி தாத்தா விஜயோட கான்வர்சேஷன், அதே சேம் காஸ்டியூமில் வெண்ணிலாவுமே விஜய் வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த நைட் சீன்லேயே எனக்கு தெரிஞ்ச வெண்ணிலாவை பற்றின ட்ரூத் ரிவீல் ஆகி அடுத்தது வந்து வெண்ணிலாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வர மாதிரி சீன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து வெண்ணிலா க்யூர் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது. இப்போதைக்கு அவங்க வந்து விஜய் விஜய்னு மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்க இன்னும் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகலை. க்யூர் ஆகி அதுக்கப்புறம் காவேரிக்கும் விஜய்க்கும் மேரேஜ்லாம் ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்கள பாசிட்டிவாக கொண்டு போகிறாங்களா இல்லை நெகட்டிவாக கொண்டு போகிறாங்களா வில்லன் கேங்ஸ் அப்படின்றதுலாம் நம்ம யோசிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் இன்னும் நிறைய எபிசோட்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேபி இந்த 500 எபிசோடை வந்து விஜயோடைய பர்த்டே செலிப்ரேஷன் மாதிரி ஏதாவது கொண்டு வராங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம். ஒரு சீரியல் மெகா சீரியல் அப்படின்னு சொல்லும்போது வெறும் பாசிட்டிவ் மட்டும் இருக்காது, பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய இருக்கும். இன்னும் பல சீரியல்லாம் எடுத்துக்கினா வெறும் நெகட்டிவிட்டியை நோக்கியே சீரியல் மூவ் ஆகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம மகாநதி எவ்வளோ பெஸ்ட் அண்ட் யூனிக்காக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே வந்து ஃபேஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்துக்கலாம் அப்படின்றத மட்டும் நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். அண்ட் மார்னிங் இன்னொரு கமெண்ட் பார்த்தேன், வெண்ணிலா வந்து 1 இயராக இந்த ஹோமில் இருக்காங்கன்னு அந்த கேர்டேக்கர் சொல்லும் போது ஒரு சிலருக்கு டவுட் வந்துச்சு போல, ஒருவேளை விஜய்க்கு ஆல்ரெடி தெரிஞ்சே வந்து வெளியில காமிச்சிக்காம இருக்காருன்னு சொல்லி. சான்ஸே இல்லை, விஜய்க்கு தெரிய வாய்ப்புகளே கிடையாது. Because Kaveri birthday அப்பயும் அவங்க வந்து சொல்லுவாங்க விஜய் தம்பி இங்கே வந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது முன்னாடிலாம் வருவாங்க, இப்போலாம் வரதே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ கன்ஃபார்மாக விஜய்க்கு வந்து வெண்ணிலா அங்கே இருக்காங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியாது, இனிமேல் தான் தெரிய போகுது. மேபி அது இன்னைக்கு எபிசோடாக இருக்கிறதுக்கு ஹைலி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்கள் ப்ரிடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.